சிவானி வந்துட்டா வரலையா? தெரியலையாடா. ஏன் நீ கால் பண்ணலையா? நான் காலைல கால் பண்ணேன், கிளம்பிட்டேன்னா வந்துடுவேன்னா. நான் வாரேன் பிக்கப் பண்ணானே வேண்டான்ட்டா. சரி, இந்த டாக்குமெண்ட்டுங்க ஏன் அதை அவட்ட கொடுக்கலான்னு பார்க்கேன், அவ்வளோ வச்சுருக்கட்டும். ஏன் அது பத்திரமா இங்கே தான் இருக்கட்டுமே, இப்போ என்ன? சரி ஓகே பரவாயில்ல. டேடி பார்த்தேன் உன்ட்ட நான் எத்தனை தடவை வார்ன் பண்ணிட்டேன், நீ பார்த்தனா 10 தடவை நிப்பாட்டிக்கிடணும். என்கிட்ட வந்து சொல்லாதான் சொல்லியிருக்கலாம். பேசினே நீ? பேசினேன்டா, பாப்பா இருந்தா. நீ என்கிட்ட அறை வாங்காத சொல்லிட்டேன், தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்காத, யாரையும் பற்றி என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன். ஏன்னா பாப்பாவும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. சரி கோவப்படாதடா. சரி அம்மாட்ட சிவானி விஷயத்தை சொல்லிட்டியா? இல்லை. சொன்னால் அம்மா சந்தோஷப்படுவாங்கல்ல. வேண்டாம் உடனே சொல்ல வேண்டாம். அவள் இப்போ ஆஃபீஸில் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறான். எதுக்குன்னு எனக்கு தெரியல, பயப்படுறாளோ என்னமோ தெரியல. கொஞ்சம் நாள் போட்டுமே தெரிஞ்சால் நல்லது தானடா, யாரும் அவகிட்ட போக மாட்டாங்களா? அவள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்காடா. ஏன் என்ன கன்ஃபியூஷன்? அதான் கம்பெனி எம்டி வந்து வேலை பார்க்குற பிஏவேன்னு யோசிக்க, ஏமாத்திடுவானான்னு யோசிக்கல என்னமோ தெரில. இன்னும் அவளுக்கு டவுட்டு கிளியராகவே ஆகலை. இப்போ சொல்லியிருக்க மாட்டா, ஆனால் அவளுக்கு விருப்பம் இருக்குடா. ஆனால் இப்போ இவ வந்தாளா, வந்தவொடனே தான் கொஞ்சம் பொசிசிவ் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். அதனால் என்கிட்ட இப்போ சொல்லிட்டா. சரி அப்போ நீ தெளிவுபடுத்திட வேண்டியதானே, மேரேஜ் பண்ணிக்க வேண்டியதானே? இப்போவுமே அவள் குழப்பத்தில் தான்டா இருக்கா. கல்யாணம் பண்ணிட்டேன்னா வேறு மாதிரி எதையும் யோசிப்பாள் என்னமோ. ஆமாம், அது கொஞ்சம் யோசிக்க தான் செய்யணும். சரி அப்போ வேறு என்ன பண்ண போகிறேன்? சரி போட்டு கொஞ்சம் நாள் போட்டுமே.
Excuse me sir.
Yes come in.
Anna good morning.
Good morning ma'am.
Good morning sir.
Good morning madam.
Sir என்ன ஏன் மேடம் சொல்கிறீங்க?
Oh sorry, PA madam.
Sir என்ன சார்?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சார், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலாம், நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு பார்த்தேன்னா.
சார் நீங்கள் இப்போ காலைல கால் பண்ணீங்களா? சொல்லியிருந்துருக்கலாம்ல சார், நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல.
ரொம்ப கூட நினச்சா தரலாமே. டேய் ஆர்கே வாடா இது.
ஓகே சார், எடுத்துகிட்டு வரவா? சாப்பிட்றீங்களா?
இருக்கட்டும் இருக்கட்டும், சும்மா கேட்டேன்.
சார் இருக்கட்டும், நீங்கள் சாப்பிடுங்க சார்.
சும்மா கேட்டேன் சிவானி. சொல்லுங்கள், இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்?
சார் எனக்கு கான்ஃபரன்ஸ் ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லையா? சரி சரி சரி. உங்கள் ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு?
போயிட்டுருக்கு சார்.
எப்போ ரெடியாகும்?
சார் பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்குது சார். ஒன் வீக்கில் முடிஞ்சிடும்.
ஸ்வேதா வர சொல்கிறா.
May come in sir?
Yes come in.
Good morning sir.
Good morning. Good morning. வேறு ஒர்க்கு என்ன ப்ராசஸில் போயிட்டுருக்கு?
சார் பாதி ஒர்க் முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி தான் சார் இருக்குது. மேக்ஸிமம் 4-5 டேஸில் கம்ப்ளீட் ஆயிரும் சார்.
ஓகே, சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுங்கண்ணே.
ம் ஓகே சார்.
அகிலா எங்க?
சார் வா ப்ளேஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, இந்த வீக்கில் கம்ப்ளீட் பண்ணிடுங்க, ஓகேவா?
ஆ okay sir.
சொன்ன அதே டிசைனில் இருக்கணும், கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகக்கூடாது, ஓகேவா?
Okay sir, sure sir.
Okay done.
Okay sir, நான் போகலாமா?
ஆ okay okay, போகலாமே.
sir நானும் போகலாமா?
சரி, நீ கான்ஃபரன்ஸ் இல்லைல்ல, வெளியே போய்ட்டுருமா?
வெளியே வா சார், ஆஃபீஸ் டைம்லையா?
இது என்னோட ஆஃபீஸ், ஞாபகம் இருக்கட்டும்.
ஓகே தான் சார், இருந்தாலும் நானும்.
என்னோட பிஏ தெரியுமா? அதுக்கு தான் பிஏவாக செலக்ட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ண வச்சுருப்பேன்ல.
சார் அப்படியா?
ஐயா சொல்ல, வெளியே போய்ட்டு வரலாமா?
ஒர்க்கலாம் முடிக்கணும்னு சொன்னீங்களா?
முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம். வரியா எப்படி? வேறு விருப்பம் இல்லையா?
சந்தேகம் வராதா எல்லாத்துக்கும்?
வராதில்ல, நீ என் பிஏல வா, நம்ம வேறு பிரான்ச் போகிறோன்ட்டு போய்ட்டுருவோம் வா. டேய் நீயாடா, சும்மா இருடா. சரி ஓகே, விருப்பம் இல்லைன்னா போ, போய் வேலையை பாரு.
விருப்பம் இல்லாமல் இல்லை, ஆஃபீஸ்க்கு வந்த பிறகு போனால்.
அதான் சொல்கிறேன், நீ என்னோட பிஏ தானே, நான் எங்கே கூப்பிட்டு போனேன் என்ன? நீ வந்தானே ஆகணும். அதான் சொல்கிறேன், நான் வேறு பிரான்ச் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறேன். இங்கே வேண்டாங்க. பண்ணுறியா? நீ வேணா உன் கேபினில் போய் ஒர்க் பண்ணு. நான் கொஞ்ச நேரம் கழித்து அகிலாவை விட்டு வர சொல்லி சொல்கிறேன். சரி, அவட்ட சொல்லி கூப்பிட்றேன். ஓகேவா உனக்கு?
வேண்டாம் வேண்டாம்.
சரி ஓகே, நீ போய் ஒர்க் பண்ணு. உங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுது, ஆசையாக இருக்குது, அதான் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
வெளியிலனா எங்கே? யாரும் பார்த்தாலும் தப்பாக பேசுவாங்கல்ல உங்களை.
இங்கே அப்படிலாம் கிடையாது, புரியுதா? இங்கே இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் கேஷுவல் தான். ஸ்கூல் பிள்ளைங்களே ஜோடியாக வெளியில் போய் என்ஜாய் பண்ணுறது தான். என் மேலே நம்பிக்கை இல்லையா?
எனக்கு வெளியில் வர பயமாக இருக்குது.
வெளியில் போகிறதுனால உனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு, இல்லை என் கூட வர்றதுனால பயமாக இருக்குங்க?
இல்லை இல்லை, எனக்கு வெளியில் போகிறதுக்கு பயமாக இருக்குது. வெளியில் போனதில்லலாம். சண்டே லீவ் டே போகாமா?
சரி ஓகே, அதான் நான் அன்றைக்கி கேட்டேன், நேற்று நீ வர மாட்டேன்ட்டு, வேலை இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் சண்டே வா. சரி ஓகே.
நீங்கிட்ட தனியாக பேச நினைக்கிறீங்களா?
ம்.
ஒன்று பண்ணலாமா?
சொல்லு.
வெளியில் போக வேண்டாம், வீட்டிலே இருந்து பேசலாமா?
எங்கள் வீட்டுக்கா?
உங்கள் வீட்டுக்கு நான் வரல, நான் இருக்கிற
ஏன் எங்கள் வீடுனா பயப்படுற? வரமாட்டியா எங்கள் வீட்டுக்கு?
இல்லை, உங்கள் வீடு பெரிய வீடாக இருக்குங்களா? நான் வந்ததில்லை, அங்கே எல்லாம் இருப்பாங்களா?
வீடு பெருசு தான், ஆனால் எங்கள் அம்மா மட்டும் தான் இருக்காங்க, பயப்படாத. அப்புறமா வேலை பார்க்குற ஒரு அக்கா இருக்காங்க, அவ்வளோதான். பயப்படுற அளவுக்குலாம் யாரும் இல்லை, சரியா? நீ வேணா ராஜாட்ட கேளு. ஆமாம் சிவானி, அங்கே யாரும் இல்லை, அம்மாவும் இவனும் தான் இருக்காங்க. நானும் போவேன், அவ்வளோதான். அம்மாவுக்கு முடியாது, அதனால் வேலை பார்க்குறதுக்கு அம்மாவை பார்த்துக்கிறதுக்காக அங்கே ஒரு அக்கா இருக்காங்க, அவ்வளோதான். அவங்க ஹஸ்பண்ட் அவங்க இருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படியா? சரி சரி. அம்மாவுக்கு என்னாச்சு?
அது இப்போ வேண்டாமே, வேறு ஒரு நாள் சொல்கிறேனே, கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேவா?
ம் ஓகே.
சரி போகலாமா?
ம்.
விருப்பம் இல்லைன்னா வேண்டாம், சரியா? நான் ஃபோர்ஸ் பண்ணல.
இல்லை, அப்படிலாம் இல்லை. இந்த என்ன சொல்லிட்டு போகிறது இப்போ?
ராஜா சொல்லிக்குவேன், நம்ம வேறு பிரான்ச் போயிட்டு வரேன்ட்டு, ஓகேவா? நான் உன்னையும் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிடுவேன். வா. சரிடா கிளம்புறேன். சரிடா போயிட்டா. சரி நீ கீழே போறியா? நான் வரேன். இல்லை நான் போன பிறகு பின்னாடி வரியா?
சரி நீங்கள் போங்க, நான் பின்னாடி வரேன்.
சரி ஓகே.
சரி இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம் சிவானி.
இருக்கட்டும் சார், எடுத்துகிட்டு வரேன். சரி நீங்கள் காஃபி குடிங்க.
சரி இங்கே வா, அது வந்து உட்காருவா.
இல்லை இருக்கட்டும் சார், சொல்லுங்கள்.
நான் உன் கூட பேசணும் தானே வந்தேன். இப்போ நீ அங்கே என்ன அர்த்தம்?
ம் ஓகே சார்.
இது என்ன கேப்பு டிஸ்டன்ஸா?
சார் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
சிவானி ஃப்ரீயாக இரு, நீ இருக்கிற ரூம் தானே, அப்புறம் ஏன் இவ்வளோ ஒரு மாதிரி இருக்க?
இல்லை சார், நான் நார்மலாக தான் இருக்கேன்.
சிவானி நீ லவ் பண்ணுறல?
ஏன் சார் கேட்கீங்க? டவுட்டா? அன்னைக்கே சொன்னேனா சார்.
உங்ககிட்ட எனக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கா?
ஏன் சார்?
இல்லை கேட்கேன்.
என்ன உங்களுக்கு பிடிக்குமா சார்?
பிடிச்சதுனால தான் நான் உன்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
எதனால் சார்?
தெரியல, அன்னைக்கு நான் உன்னை போகும்போது ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்ல, அப்போவுமே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எதுக்குன்னு தெரில ரீசன். ஆனால் உன்னை மிஸ் பண்ணக்கூடாது, என் கூட வச்சுருக்கணும் லைஃப் பார்ட்னரான்னு நான் ஆசைப்பட்டேன்.
ம் ஓகே சார்.
நான் உன்னை கேட்டதுக்கு நீ பதில் சொல்லலையே.
என்ன சார்?
உங்ககிட்ட எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கான்னு கேட்டேன்.
ம் இருக்கு சார்.
கன்ஃபார்மா?
ம்.
ஓகே, நான் எது கேட்டாலும் கொடுப்பியா?
சார் புரியலையா?
இல்லை, நான் உங்ககிட்ட எதுவும் கேட்டால் அதை கண்டிப்பாக கொடுப்பியா இல்லை மாட்டேன்னு சொல்லுவேன்னு கேட்டேன்.
கொடுப்பேன் சார், நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பேன்.
அப்படியா?
சார் என்ன பண்ணுறீங்க?
பார்த்தா தெரிலையா?
சார் என்ன சார், விடுங்க சார். சார் விடுங்க சார், என்ன பண்ணுறீங்க?
இப்போ தானே சொன்னேன் எனக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குன்னு.
சார் அதுக்காக.
அதுக்காக தான்.
சார் விடுங்க சார், என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
போகலாமா பெட்ரூம்க்கு? நான் உன்னை வெளியே ஹோட்டல் தான் கூப்பிட்டு போகலான்னு பார்த்தேன், நீ ஏன் வீட்டுக்கு கூப்பிட்ட?
சார் கையெடுங்க, என்ன விடுங்க சார். நான் நினச்ச மாதிரி தான் சார். நீங்கள் உங்கள் பணக்கார புத்தியை காமிச்சிட்டிங்களா? நான் கேட்டேனா சார், நீங்கள் என்கிட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்லும்போதே நான் வந்து புரிஞ்சிருக்கணும் சார். நம்மளே தப்பு தான். பணக்கார தும்முறை இப்படி தானே காட்டுவீங்க நீங்கள்லாம். டைரெக்டாக கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு லவ் பண்ணுறது போய் சொல்கிறீங்களோ? உங்களுக்குலாம் இது என்ன புதுசாக? டெய்லி ஒரு பொண்ணுகிட்ட போகிற பழக்கம் தானே. புதுசாக வர பொண்ணுகிட்டலாம் இப்படி தானே நீங்கள் நடந்துக்கிடுவீங்க. அதுவும் கொஞ்சம் கஷ்டப்பட்ட பொண்ணுன்னா போதுமே உங்களுக்கு. நான் அவனும் அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. நான் எங்கள் வீட்டில் ராணி போல வளர்ந்த பொண்ணு தான்.
சரி டைம் ஆகுது, பெட்ரூம் வரையே வரலையா? நான் ஆஃபீஸ் போகல.
சரி, இப்படி ஒரு கேவலமானவனா இதுக்கு அவனே பரவாயில்ல. இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தை வச்சுக்கிட்டு நல்லவன் போல நடித்து ஏமாற்றிக்கிட்டு, சரி அவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
பேசிட்டே சிவானி.
இதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பிளான் போட்டிங்களா? வீட்டை வாங்கி அதில் இருக்க வச்சு நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன் கேட்பேன்ட்டு நீங்களே பிளான் போட்டு தான் அவனை அந்த மாதிரி நடந்துக்க வச்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களை நல்லவனை காட்டிக்கிறேன் நினச்சாலே அருவருப்பாக இருக்கு.
ஏய் சிவானி, ரொம்ப பேசுகிற நீ.
சொன்னவனே கோவம் வருதோ உங்களுக்குலாம்?
கொஞ்சம் நான் சொல்கிறத கேட்டுட்டு பேசுனேன், ரொம்ப பேசாத. நான் அவனை அப்படி சீப்பான கேரக்டர் நான் கிடையாது, புரியுதா? ஓ பண்ண சொல்லிட்டா உன்னை நான் யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நான் உன்னை சொல்லவே இல்லை, புரியுதா? லவ் பண்ணுறேன்னு நான் பெட்ரூம் கூட்டது அதுக்கும் இல்லை. நீ சொன்னல பணக்கார புத்தின்ட்டு, உனக்கே தெரியும்ல நான் நினச்சேன்னா டெய்லி ஒரு பொண்ணோட என்னால் இருக்க முடியும். உனக்கு தெரியுமா? ராஜாட்ட கேளு, என் கூட ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு நிறைய பொண்ணுங்க வெயிட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நிறைய பிஸ்னஸ் மேனும் வெயிட் பண்ணுறாங்க அவங்க பொண்ணை என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக. உனக்கு தெரியுமா அது? என்னை மேரேஜ் பண்ணாமல் என் கூட செக்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு நிறைய பொண்ணுங்க ஆசைப்பட்றாங்க தெரியுமா? எத்தனை பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் காசுக்காக தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஆனால் நான் நினச்சா என்னால் இருக்க முடியும், புரியுதா? ஏன்னா என்கிட்ட வந்து காசு இருக்குது, புரியுதா? என்னை யாரும் கேட்கவும் முடியாது, ஏன்னா அது என்னோடய லைஃப், என்னோடய இஷ்டம், புரியுதா? ஆனால் ராஜாவுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்டவன். ஆனால் நான் இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுக்கிட்டையும் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் பேசினதே கிடையாது. ஆனால் நான் இப்படி பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஆனால் நான் சொல்ல விரும்பலை. அது நீயே புரிஞ்சுக்கிறதா இருந்தால் புரிஞ்சுக்கோ, இல்லைன்னா விடு. கேட்டது உண்மைதான், பெட்ரூம்க்கு வான்னு சொன்னது உண்மைதான். ஆனால் நான் அதை வச்சு உங்ககிட்ட நான் வேறு ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நான் அது கேட்டேன் அந்த வார்த்தையை. தப்பான மீனிங்லேயோ இல்லை வேறு ரிலேஷன்ஷிப்காக நான் உன்னை கூப்பிடலை. உங்ககிட்ட தப்பாக நடந்ததுனால சாரி சிவானி, மன்னிச்சிரு, சரியா?
எதுக்காக அப்படி கூப்பிட்டீங்க தெரிஞ்சுக்கலாமா?
சரி, நீ கேட்டதுனால நான் சொல்கிறேன். உனக்கு என்னை எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் உன்னை நான் பார்த்த நாள்லேருந்தே நீ என் கூட இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். நீ என்னை நம்புறியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், புரியுதா? ஏன்னா உனக்கு ஒரு டவுட் இருக்குல்ல, அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். அதுக்காக நான் உன்னை சந்தேகப்படலை, புரியுதா? நீ ஒருவேளை உன்னை எனக்கு கொடுக்க ரெடி ஆயிருந்தான்னு வச்சுக்கோயேன், நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னு நினச்சேன் தெரியுமா?
கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்கணும்னு நினச்சேன். உனக்கு டவுட்டாக இருக்கலாம், ம் லவ் பண்ணிட்டு ஏமாற்றிட்டு போயிடுவேன்னு. அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. சாரி சிவானி, நான் கிளம்புறேன், ஓகேவா? ரிலாக்ஸ் பண்ணு, வீட்டில் இருந்துக்கோ. நாளைக்கு வா ஆஃபீஸ். உடனே நான் இனிமேல் தொந்தரவு பண்ண மாட்டேன் சிவானி, சரியா? நீ எப்பவும் போல் ஆஃபீஸ்ட்டாக போய் வந்து ஒர்க் பண்ணு. என்னோடய பிஏ அது மட்டும்தான், ஓகேவா? ஒன் செகண்ட் சாரி சிவானி, எல்லாத்துக்குமே என்னோடய மைண்டை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. பசங்க கிட்ட கூட நான் ஹார்ஸாக பேசியிருக்கேன். ஆனால் அகிலா, ஸ்வேதா, விஜய் பொண்ணுங்க யாருக்கிட்டேயுமே நான் அவ்வளோ திட்டிருக்க மாட்டேன் கோவப்பட்டு. ஆனால் நான் டெரராக தான் காட்டியிருப்பேன், இல்லைன்னு சொல்லலை. ஆக்சுவலாக நான் இன்றைக்கி உன்னை கூட்டிகிட்டு வந்தது எதுக்காக அப்படின்னா, என்னை பற்றி உனக்கு நான் சொல்லணும், உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதை பேசிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். எனக்கு நீ என் கூட இருக்கணுங்கிற ஒரு எண்ணம், அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணுறதை விட கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அது எதுவாக இருந்தாலும் ஓகே தான். உண்மையாகவே உன் மனசை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். Really I'm sorry. அப்புறம் அவனோட என்னை கம்பேர் பண்ணிட்டல நீ. நீங்கள் இருந்துக்கோ, சரியா? நான் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சரியா? அதே மாதிரி ஆஃபீஸ்லேயும் உன்னை பர்சனலாக எதுவும் பேசி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சரியா? ஒன்லி ஒர்க் மட்டும்தான். உனக்கு இங்கே எதுவும் பிரச்சனை இருந்தால் நீ ராஜா நம்பர் கால் பண்ணி சொல்லு, சரியா? சால்வ் பண்ணிடுவான். சரி, வர சிவன். என்னாச்சுடா ஒரு மாதிரி இருக்கேண்ணே? உனக்கு தெரியுதா ஒரு மாதிரி இருக்கேன்னு? நல்லா தானே இருக்கேன். இல்லையே, வந்தவொடனே சிவானி சிவானி பேர் இன்னைக்கு சிவானி பற்றி பேசவே இல்லையேண்ணா. தேவையில்லாத கதை ஏன்டா பேசுகிற? ஆஃபீஸில் ஆஃபீஸ் வேலையை மட்டும் பேசு. ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ் வேலையை மட்டும் தான் நீ பேசுனியாக்கும். சும்மா இருடா, டென்ஷன் படுத்தாத விடு. என்னாச்சு சிவானிக்கு உனக்கு சண்டையா? சே சே, அப்படிலாம் இல்லை. என்ன அப்புறம் இப்படி இருக்க மாட்டியா நீ? என்னண்ணா சிவானி சிவானி வந்துட்டாளா வரலையா? இதே தானே கேள்வியாக இருக்கும். நான் டெய்லியே கட்டிட்டு இருப்பாவ. இது நேற்று மண்டே, அதனால் வந்துட்டாளா என்னன்னு கேட்டேன். இப்போ மண்டே மண்டே தான் கேட்பேன். ஓ மண்டையை யார் கேட்டா? என்னடா என்னாச்சு? நீ ஒன்றும் ஆகலை, வேலையை பாரு. நீ வேலையை பார்க்கியா இல்லை அவள் கேப்பின்னு பார்க்கியா? வந்து பாரு, வேலை பார்க்கணும் இல்லை அவளை பார்க்கணும். புதுசாக ஒரு டிசைன் போட சொன்ன, அது என்னாச்சு? பார்த்தியே பார்க்கலையாடா, சும்மா வெட்டியே தான் வந்து உட்காந்துட்டு இருக்கியா? கேட்கல. சிவனை விட்டு கேட்கட்டா? கொண்டு வர சொல்லிட்டா? கூப்பிடு, அகிலா வர சொல்லு. சிவானி.
May come in sir?
Akila வா.
May come in sir? Sir, may come in?
வாமா, உள்ள வா.
சார் சொல்லுங்கள் சார்.
அதில் நான் வேற ஒரு டிசைன் கொடுத்துருந்தேனாமா, அது பண்ணியாச்சா?
சார் அது இன்னும் இப்போ தான் சார் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ தானே? ஏன் என்னாச்சு? நேற்றே கொடுத்தோம்லாம், இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா? அது அர்ஜென்ட் ஆனதை கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணுங்கள். ஸ்வேதா அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காலாம், விஜிட்ட கூட.
விஜி கொஞ்சம் அல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது சார்.
ஸ்ரேயாட்ட கொடுக்க வேண்டியதானே?
ஆ okay sir.
அந்த டிசைனை ஸ்ரேயாட்டையும் போட சொல்லுங்கள்.
Okay sir.
சரி, என்னென்ன போதுங்கிறத எது முடிஞ்சதோ எனக்கு ஒன்று இன்ஃபார்ம் பண்ணு, சரியா?
ஆ okay sir.
Shivani.
ஆ சொல்லுங்கள் சார்.
சரி அகிலா, நீ கிளம்பு.
ம் ஓகே சார்.
இல்லை, அந்த டிசைன் ஒர்க் முடிஞ்சிட்டா இல்லை எனக்கு?
இது கொஞ்சம் இருக்குது, கம்ப்ளீட் ஆயிடும் சார்.
ஓகேம்மா, சீக்கிரம் முடிங்க. சொன்ன டைம் கொடுக்கணுலாமா?
ம் சாரி சார், பிடிச்சிருக்கேன் சார். சரி சார், நான் போட்டுமா?
சரிம்மா, போய் வேலை பாரு. சரி இல்லையே.
சார், நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்க ஒரு வாரத்தை கூட பேசவே சார். எவ்வளோ கோவமாக இருக்கீங்களா சார்? காலையில் வந்தோடனே கூப்பிட்டு பேசுவீங்க. நான் காலில் வச்சு நான் கால் பண்ணவே இல்லைல்ல சார், கூப்பிடவே இல்லை. நானே இப்போ வந்திருக்கேன், ஒரு வாரத்தை பேச மாட்டேங்கிங்களா சார்? திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிங்க.
என்னம்மா, என்னாச்சு?
நத்திங் சார், நான் வரேன்.
என்ன நடக்கு? நீ என்னடா மெண்டல் ஆகிட்டியா? என்ன நடக்குன்னு கேட்க? ஆஃபீஸு. நான் அதை கேட்கல. சிவான்ட்டு வந்தவொடனே பேசுவேன். இன்னைக்கு பேசவே இல்லை, நீனும் கூப்பிடவே இல்லை. இப்போ நானே கூப்பிட்டு கேட்டேன். நீ வந்ததுக்கு ஒரு வார்த்தை விட்டு பேசல, என்னாச்சு? அதெல்லாம் இருக்கட்டும். அகிலா கேட்டா நீ வான்னு கூப்பிட்ட. ஆனால் சிவானி வந்து கேட்டால் நீ வாயை திறக்கல, எதுக்கு? சிவானி நானாக கூப்பிட்டேன்? நீ தானே கூப்பிட்ட, நீ தான் கூப்பிடணும். அவன் வந்து ஒன்றை தான் பார்த்துட்டு இருந்தா தெரியுமா? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் கண்ணு தெரியுதா தெரியலையா? நீ அகிலாவை பார்த்தானே பேசுன? அப்போ சிவானி ஒன்றா தானே பார்த்துட்டு இருந்தா, நீ பார்க்கலையோ? அகிலாவை தெரியுது, அகிலா பின்னாடி எனக்கு சிவானி தெரியலையோ? நீ சிவானியை பார்க்கவே இல்லை. நீ என்னது சொல்கிறல்ல, சிவானிக்கு முன்னாடி அகிலா நின்னாங்க. நான் முன்னாடி இருக்கால தான் பார்த்தேன். அகிலா தானே கூப்பிட்டேன், அவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். வேறு யாரையும் பார்க்கலையே. திருப்பி என்கிட்ட போகிறேன்னு சொல்லிட்டு திருப்பி ஒன்றை தான் பார்த்தா. நீ ஏன் திரும்பின அங்கே மர? வெளியே ஏதோ சத்தம் கேட்டுச்சுல, அதான் கண்ணாடி வெளியே பார்த்தேன். என்னமோ உனக்கும் அவளுக்கும் இடையில நடந்திருக்குடா. என்னடா? ஒன்றும் நடக்கலடா. அப்புறம் ஏன் அப்படி இருக்கா, நீ ஏன் இப்படி இருக்க? ஏன் நான் நல்லா தானே இருக்கேன்? சொல்லு, என்ன மறைக்க? இதான் நடந்துச்சு. அவள் ஏற்கனவே டவுட்டில் இருக்கான்னு தெரியும். வேற ஏன்டா நீ இப்படி கேட்டேன்? டேரெக்டாக கேட்டு போயிட வேண்டியதானே. அவன் மனசில் டவுட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் அப்படி கேட்டேன். டவுட் இருந்திருக்கு, என்ன அவளுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் சந்தேகமாக இருக்குன்னு. சரி, நீ சொன்னதுக்கு ஒரு பதில் சொல்லையா? நான் எதுவும் அவட்ட கேட்கல. நான் இதான் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு என் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். சரி, நான் வேணா கேட்டு பார்க்கட்டா? நீ அவசரப்பட்டு கெடுத்துறத, பேசாமல் இரு. அவளுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் தானாக வருவாடா, விடு. சிவானிட்ட நீ காட்டிகிட்டு இருக்காத, புரியுதா? உனக்கு தெரிஞ்ச மாதிரி, புரியுதா? நான் நாளையிலேருந்து பாண்ட்ரா போகிறேன். சரி, அங்கேருந்து பார்த்துக்கோ. ஏன் என்னாச்சு? ஒன்றும் இல்லை, வந்து ஒரு மாதம் ஆயிட்டலாம். அங்கே போய் எட்டியே பார்க்கல, பார்த்துட்டு வரேன். வேலை நடக்கான்னு பார்த்துட்டு வரேன். சரி, போயிட்டு பார்த்துட்டுலாம் உடனே வரமாட்டேன். அங்கேயும் போகல அங்கேயும் போகல, ரெண்டு இடத்துக்கும் போகல. இதே மாதிரி தான் ரவுண்ட்ஸில் இருக்கணும். நீங்கள் இரேன், நான் ரெண்டு இடத்துக்கு போகிறேன். ரொம்ப நாள் ஆயிட்டல, போய் பார்த்துட்டு வரேன். சரி, ஒழுங்கா அங்கே வேலையை பாரு, உட்காந்துட்டே இருக்காது என்ன? சரிங்க சார். போய் எந்திரிச்சு உட்காந்துட்டே இருப்பான். சைக்கிள் போய் பாரு. என் வீட்டு வரையா எப்படி இன்னைக்கு? என்ன கேக்கு வரியா வரலையா? என்னன்னு சொன்னேன். சும்மா தான். சரி வாரேன்.
May coming sir?
உள்ளவாமா.
இது ஆர்கே சார் வாய்ஸ் இல்லையா sir? Good morning sir.
Good morning Shivani. என்ன?
இல்லை சார், சார் விஷ் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அவன் வரலையாம்மா இன்னைக்கு?
லேட்டாக வருவாங்களா சார்?
இல்லை, அவன் வரமாட்டான். ஏம்மா?
இல்லை சார், கேட்டேன். இன்னைக்கு சார் லீவ் அப்போ நாளைக்கு வருவாங்களா?
லீவ் இல்லை, அவன் பாண்ட்ரா பிரான்ச் போயிட்டான்.
ஓ அப்படியா, நாளைக்கு வருவாங்களா சார்?
இல்லை, அவன் நாளைக்கு வரமாட்டான். எல்லா பிரான்ச் போயிட்டு பழைய மாதிரி ரவுண்ட்ஸில் தான் இருப்பான். வாரத்தில் 2 நாள் மட்டும் வருவான். நெக்ஸ்ட் வீக் தான் வருவான்.
நெக்ஸ்ட் வீக்கா? இப்போ நான் கோவப்பட்டு சாருக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டோம். எனக்கு ரொம்ப கோவப்பட்டு திட்டானோ, அதான் சார் லவ் பண்ணலன்னு நினைக்கிறேன், விட்டுட்டாங்க. இங்கே நான் வந்த நாள்லேருந்து சார் இங்கே தான் இருக்காங்க. இப்போ திடீர்னு போயிட்டாங்க.
ஏன் சிவானி, அவன்கிட்ட எதுவும் சொல்லணுமா என்ன?
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். டிசைன் ரெடி ஆகிட்டுனா சார் எப்படி காமிக்க?
ரெடி ஆகிட்டா கொண்டா நான் பார்க்கேன். என்ன, நான் பார்த்துட்டு நான் ஓகே சொல்கிறேன்.
சார் பார்க்க வேண்டாமா?
ஏன் நான் பார்த்தா ஏற்றுக்கிட மாட்டீங்களா?
இல்லை சார், அப்படிலாம் இல்லை.
நான் தானே பார்த்துட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக.
சாரி சார், எனக்கு மறந்துட்டேன்.
சரி, ரெடி ஆகிட்டுனா அனுப்பிவிடு, நான் பார்த்துக்கிறேன். சரியா?
ம் ஓகே சார். இப்போ வாரத்தில் 2 நாள் மட்டும் இங்கே வருவாங்களா சார்?
என்னாச்சு சிவானி, எதுவும் பிரச்சனையா? ராஜேஷ் மறுபடியும் எதுவும் பிரச்சனை பண்ணுறானா? ஏன்ட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். நான் அன்னைக்கே உன்ட்ட என்னமா சொன்னேன்? உன் அண்ணனா நினச்சி சொல்லுன்னு சொன்னலாம், அப்புறம் என்ன தயங்குற?
சார் அவனை வச்சு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சும்மா தான் கேட்டேன்.
சரி, அவன்கிட்ட வேறு எதுவும் சொல்லணுமா? சரி, அவன் நம்பர் வச்சிருக்கல, கால் பண்ணி பேச வேண்டியதுன்னு.
இல்லை இருக்கட்டும் சார், அப்படிலாம் ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
சரி ஓகேம்மா, எதுனாலும் சொல்லு என்ன.
ஆ okay sir.
Hello சொல்லுடா. டேய் என்னடா நடக்கு? நீ தான்டா அங்கே இருக்க, என்கிட்ட கேட்க என்ன நடக்குன்னு? நான் உன்கிட்ட கேட்கணும் என்ன நடக்குன்னு. நான் ஆஃபீஸில் சொல்லலை, வேற எங்கே கேட்க? இங்கே என்ன நடக்குன்னு கேட்கியா? இங்கே தான் நான் இருக்கேனே, வேற என்ன? நீ சிவான்ட்டு பேசுறியா இல்லையா? அண்ணா இதானே சொல்லிட்டு வந்தேன், வேற பேசுகிறேன்னு கேட்க? நான் பேசல. என்ன மார்னிங் வந்த உடனே வராடா, உன்னை பார்த்து குட் மார்னிங் சொல்லலான்னு. நீ இல்லைல்ல, வந்துட்டு எனக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு போயிடுவா. இன்னைக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்கா லீவான்னு சொன்னால. எனக்கு தான் குட் மார்னிங் சொல்ல வந்தானு. இதுலேருந்து உனக்கு புரியலடா, அவன் உன்னை பார்க்க வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் வரலன்னொன்னே என்னன்னு கேட்கா. நீ கேட்டியா எதுக்கு கேட்கணும்? ஆமாம் ஏக்குன்னு கேட்டேன், சும்மா தான் கேட்டேன்னா. பிறகு டிசைன் ரெடி ஆகிட்டுனா சார் பார்க்க வேண்டாமான்னு கேட்டான். இதனால நான் தானே பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு. நான் வந்துட்டு சார் அப்படின்னா நான் பார்க்கேன் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் எதுனாலும் அவனுக்கு கால் பண்ணி பேசாமல் எதுவும் சொல்கிறதா இருந்தானே. சரி சார் அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நீ சொன்னியா என்னைக்கு வருவேன்னு? ஆமாம் இன்றைக்கி அவன் பாண்ட்ரா போயிருக்கானே, அப்புறம் நாளைக்கு வருவாங்களான்னு கேட்கா. அப்புறம் என்ன சொல்ல, அவன் இனிமேல் வீக்லி ஒன்ஸ் தான் வருவான், 2 டேஸ் இங்கே வருவான், மற்ற நாள் மற்ற பிரான்ச் போவான் அப்படின்னு. அதுக்கு அவன் என்ன சொன்னா, அப்படியாண்ணா அப்போ எப்போ வருவாங்க அப்படின்னா, நான் இனிமேல் நெக்ஸ்ட் வீக் வருவான் லாஸ்ட்டில் அப்படின்னு. அதுக்கு அவன் ஒன்றுமே சொல்லியா? ஒன்றும் சொல்ல. சரி சார்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். சரி டிசைன் ரெடி ஆகிட்டாமா? இன்னைக்கு ரெடி ஆயிரும்டா. சரி பார்த்துட்டு அங்கே மாற்றி விடு. நான் ஆள் இல்லை, ப்ராடக்ட் எப்போ கொடுக்க? வேலை பார்க்குற பிள்ளைய வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு போயிட்டு ஒரு நாள் தானே. அவளுக்கு இப்போ மைண்ட் சரியில்லைன்னு நினைக்கிறேன்டா. சரி சீக்கிரம் வேலையை முடிச்சுலு. சரி சரி எனக்கு ரெடி ஆயிரும். நீ தான் கால் பண்ணி பேச ஒரு வார்த்தை விட்ட. வேண்டாம்டா. உனக்கு பேசணும்னு தோணலையா விட்ட? பேசணும்னு தோணுது, ஆனால் வேண்டாம்டா விடு. சரி வந்தப்புறம் பேசியண்ணா. நானாக போய் பேசினா சரியாக வராது. பரவாயில்லடா, வெயிட் பண்ணுறேன். அவளை பற்றி எதுவும் தெரிஞ்சுக்கிட்டியே அப்படி? ம் தெரிஞ்சுக்கிட்டுலாம் இந்த வேலையை பார்க்கணும். தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணால் என்னடா லூசாடா நீ. அவ விஷயம் எதுவுமே தெரியாமல் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிடணும், அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும். நான் அவளை மட்டும் தான் லவ் பண்ணுறேன், புரியுதா? சரி தாண்டா சரி தாண்டா. சரி சாப்பிட்டீன்னா? சாப்பிட்டு. நீ சாப்பிட்டியா? சிவானி சாப்பிட்டாலாம்? சாப்பிட்டு போனேன், இன்னும் வெளியே போகல. நீ சாப்பிட்டியா இல்லையா? நான் இனிமேல் தான் போகணும் சாப்பிட. மணி என்னடா? போகிறேன்டா போகிறேன். சாப்பிட்டுன்னு தூங்கிட்டு இருக்காதா, புரியுதா? பாரு சீக்கிரம் வேலையை முடி, இன்னைக்குள்ள முடிச்சுட்டு அங்கே அனுப்பிவிடு. கொடுத்துருக்க எல்லா பெண்டிங் டிசைனும் போயிருக்கணும் சொல்லி வச்சு.